வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90இன் படி 30 ஆண்டுகளுக்கு முந்தைய உயில் ஆவணத்தை உண்மையான ஆவணமாக அனுமானிக்க முடியுமா, அது குறித்து சமீபத்தில் நீதிமன்றம் வழங்கியிருக்கிற முன் தீர்ப்பை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நாம் அந்த தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை 26/7/2024 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் லட்சுமி நாராயணன் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். நாம் இந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்பாக இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90ஆனது உயில்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி தான் நாம் வாதங்களை நீதிமன்றத்தில் வச்சுருப்போம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு செக்ஷன் 90 எவிடன்ஸ் ஆக்ட் உயிலுக்கு பொருந்தாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த வழக்கில் 90 பொருந்தும், ஆனால் எந்த சூழ்நிலையில் பொருந்தும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப அருமையான தீர்ப்பு, நியாயமான தீர்ப்பும் கூட அப்படின்னு நான் கருதுகிறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் மாரத்தாள். பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி கன்னியம்மாள், இரண்டாவதாக சின்னம்மாள், மூணாவதாக பொன்னம்மாள், நாலாவதாக சுரேஷ்குமார். இந்த வாதியின் உடன்பிறந்த சகோதரிகள் தான் 1, 2 பிரதிவாதிகள். இந்த வாதியின் உடன்பிறந்த சகோதரரின் மனைவியும் அவரது மகனும் தான் 3, 4 பிரதிவாதிகள். ஆக மொத்தம் இந்த வழக்கில் கண்ட தரப்பினர்கள் எல்லாமே ஒரே குடும்ப உறுப்பினர்கள் தான், சகோதரன் சகோதரிகள் தான். இப்போ அந்த வாதியான மாரத்தால் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா பெயர் வெள்ளக்கவுண்டர், எங்கள் அம்மா பேர் பழனி அம்மாள். இவர்களுக்கு மொத்தம் என்னையும் சேர்த்து 3 பெண் குழந்தைகள், ஒரு பையன். நான் மூன்றாவது பெண் குழந்தை. எங்கள் அப்பா 24/3/1944 இறந்து போனார். அவர் இறந்த பிறகு எங்கள் அம்மா 1946 மற்றும் 1947 இந்த வழக்கு சொத்துக்களை பதிவு கிரயம் பெற்று கிரயம் வாங்கி அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. அதனால் அந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அம்மாவின் சுய சம்பாத்திய சொத்து. எங்கள் அம்மா எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்துட்டாங்க. அதன் பிறகு இந்த வழக்கு சொத்தை நான் என் சகோதரன் மற்றும் சகோதரிகளோடு சேர்ந்து கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தேன். இந்த வழக்கு சொத்தில் எனக்கு 4ல் ஒரு பாகம் இருக்குது. அதனால் 20/7/2006 இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனக்குரிய 4ல் ஒரு பாகத்தை நான் பிரித்து தருமாறு இந்த பிரதிவாதிகள்கிட்ட கேட்டேன். ஆனால் அவங்க மறுத்துட்டாங்க. சட்டப்படி இந்த வழக்கு சொத்தில் எனக்கு 4ல் ஒரு பாகம் இருக்குது, அதனால் எனக்குரிய 4ல் ஒரு பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. அப்போ சிம்பிள் வழக்கு தான்.
அப்போது சூட் ஃபார் பார்ட்டிஷியன். இந்த வழக்கிற்கு 1, 2 பிரதிவாதிகள், வாதியின் சகோதரிகள் தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதே போல் 3, 4 பிரதிவாதிகள் தனியாக ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. 1, 2 பிரதிவாதிகள் 3, 4 பிரதிவாதிகளுடைய கேஸை ஆதரித்து தான் அவங்களுக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு 4ல் ஒரு பாகம் இருக்கிறது அப்படிங்கிறதும் பொய், கூட்டு அனுபவம் அப்படிங்கிறதும் பொய். இந்த வழக்கில் கண்ட சொத்தை 10/8/1956 பழனியம்மாள் அவரது மகனான மாரப்பனுக்கு உயில் மூலமாக கொடுத்து விட்டார். அதன் பிறகு பழனியம்மாள் இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்து மாரப்பன் முழுமையாக அனுப்பிச்சிட்டு வந்து அவர் 2/5/2004 இறந்து போனார். அதன் பிறகு அவரது வாரிசுகளான 3, 4 பிரதிவாதிகளுக்கு பாத்தியப்பட்டு அவருடைய அனுபவத்தில் இருக்குது. வாதிக்கு இந்த சொத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, வாதி பொய் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறார், அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அப்போ பிரதிவாதி வழக்கு சிம்பிள் வழக்கு. என்ன வழக்கு? 10/8/1956 ஒரு உயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 3 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 5 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 8 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. 8 டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, B1 B2 வந்து பழனியம்மாள் பெயரில் உள்ள 2 கிரையப்பத்திரங்கள், B3 B4 வந்து ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், B5 வந்து உயில் அசல், மற்றதெல்லாம் legal care certificate, death certificate இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. முக்கியமாக இந்த உயிலில் 2 சான்றொப்பமிட்ட சாட்சிகள் கையொப்பமிட்டிருக்கிறாங்க. அதில் ஒன்றாவது சான்றொப்பமிட்ட சாட்சி யாருன்னா இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி கன்னியம்மாள். இரண்டாவது சாட்சி ரங்கப்ப கவுண்டர் அப்படின்னு ஒருத்தர் தான் இரண்டாவதாக சாட்சி கையெழுத்தம் போட்டிருக்காரு. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் சொல்லுகிற 10/8/1956 தேதியிட்ட உயிலை இந்த பிரதிவாதிகள் வந்து நிரூபிக்கலை அப்படிங்கிற அடிப்படையில் சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அப்பீலை அலோவ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்கன்னா, இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற உயிலானது 30 ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணம், அதனால் அந்த உயிலை இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 படி உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்க வேண்டும். இந்த பிரதிவாதிகள் உயிலை சட்டப்படி நிரூபித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஃபஸ்ட் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ ஹைகோர்ட்டு 2 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அப்பலேட் கோர்ட் வந்து இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 பயன்படுத்தி இந்த பிரதிவாதிகளினுடைய முதல் மேல்முறையீடை அனுமதித்திருப்பது சரியா அப்படிங்கிறது ஒரு இஷ்யூஸு. அடுத்ததாக உயிலுக்கு இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 பொருந்துமா அப்படிங்கிறது இரண்டாவது இஷ்யூ. இந்த வழக்கில் உதவிக்காக சரத்சந்திரன் அப்படிங்கிற அட்வொகேட் வந்து அமிக்கஸ் கியூரியாக நியமிக்கப்படுகிறார். வழக்கில் விசாரணை ஆரம்பிக்கி வாதி தரப்பில் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, ஒரு உயிலானது இந்திய சக்சஷன் ஆக்டு பிரிவு 63 படி 2 சாட்சிகளால் சான்றொப்பம் செய்யப்பட வேண்டும். அப்படி சான்றொப்பமிட்ட சாட்சிகள் கையொப்பம் செய்வதை உயிலை எழுதி வைத்தவர் பார்த்திருக்க வேண்டும். அதே போல் உயில் எழுதி வைத்தவரின் கையெழுத்தை இந்த சான்றொப்பமிட்ட சாட்சிகள் கண்ணால் பார்த்திருக்க வேண்டும். அதாவது 2 சான்றொப்பமிட்ட சாட்சிகளும் இந்த உயிலை எழுதி வைத்த 3 பேரும் ஒருவருக்கொருவர் கையொப்பம் செய்வதை மற்றவர்கள் நேரடியாக கண்ணால் பார்த்திருக்க வேண்டும். இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 63 படி ஒரு உயிலை சான்றொப்பமிட்ட சாட்சியை வைத்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். இந்த பிரச்சனைக்குரிய உயிலில் ஒன்றாவது பிரதிவாதி ஒரு சான்றொப்பமிட்ட சாட்சியாக கையெழுத்து செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவர் நீதிமன்றம் மனநிறைவு அடையும் வரையில் அல்லது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 கூறப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு இணங்க அவர் சாட்சியம் அளிக்கலை. பிரதிவாதிகள் அனைவரும் பழனியம்மாள் அவரது மகனான மாரப்பனுக்கு சொத்தை உயில் எழுதி வைத்து விட்டதாக கூறுறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த உயிலில் வந்து மாரப்பனுக்கு வாழ்நாள் உரிமை தான் வழங்கப்பட்டிருக்கு. அவருக்கு அப்சல்யூட் ரைட் எதுவும் வழங்கப்படலை. மாரப்பனின் ஆயுளுக்கு பிறகு அவனுடைய வாரிசுகளுக்கு போய் சேர வேண்டும் என்று தான் உயிலில் இருக்குது. அதனால் அந்த பிரதிவாதிகளினுடைய கட்சிக்கும் அந்த உயிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பிரதிவாதி தரப்பில் DW5 ஒருத்தரை விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் யாருன்னா, அந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து கடன் கொடுத்த நபர். அவர் தன்னுடைய சாட்சியத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரதிவாதிகள் என்கிட்ட பழனியம்மாளுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை அடமானம் வச்சு பணம் கடனாக வாங்கினாங்க. அந்த சமயத்தில் பழனியம்மாளுக்கு பாத்தியப்பட்ட 2 கிரையப்பத்திரங்களை தான் செக்யூரிட்டியாக என்கிட்ட கொடுத்தார்களே தவிர உயிலை கொடுக்கலை அப்படின்னு சொல்லி சாட்சியம் அளிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த வழக்கில் தாக்கல் செஞ்சிருக்கிற உயில் அந்த DW5 கிட்ட கடன் வாங்கும்போது இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் உயில் இல்லாததுனால தான் கடன் வாங்கும்போது அந்த உயில் ஆவணத்தை ஒப்படைக்கலை. அதே நேரத்தில் இந்த சொத்துக்குரிய பட்டாவை மாற்றும்போது வருவாய்த்துறையினர் வசமும் இந்த உயிலை வந்து கொடுத்து மாற்றலை.
1957 முதல் 1996 வரை இப்படி ஒரு உயில் இருப்பதையே இந்த பிரதிவாதிகள் மறைச்சிருக்கிறாங்க. அதை வெளியே தெரியவே இல்லை. உண்மையிலேயே அப்படி ஒரு உயிலே கிடையாது. இது எல்லாமே இந்த உயிலை குறித்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஒன்றாவது பிரதிவாதி கன்னியம்மாள் வந்து இந்த வழக்கில் தாக்கல் செஞ்சிருக்கிற B5 உயில் ஆவணத்தை மோசடியாக உருவாக்கியிருக்கிறார். காரணம் என்னென்னா, அவருடைய மகள் மூணாவது பிரதிவாதி தான் மாரப்பனினுடைய மனைவி. அதனால் மூணாவது பிரதிவாதிக்கும் அவரது பிள்ளையான நாலாவது பிரதிவாதிக்கும் சொத்து போய் சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் உயிலை மோசடியாக உருவாக்கியிருக்காங்க. இந்த உயிலில் 2 சான்றொப்பமிட்ட சாட்சிகளை கையொப்பமிட்டிருக்கிறாங்க. ஒன்றாவது சான்றொப்பமிட்ட சாட்சி கன்னியம்மாள். அவர் ஏற்கனவே தன்னுடைய மகளுக்கு எதிராக சாட்சியம் அளிக்க மாட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரண்டாவது சான்றொப்பமிட்ட சாட்சியை வந்து விசாரிச்சிருக்கணும். ஆனால் அப்படி விசாரிப்பதற்கு எந்த நடவடிக்கையையும் இந்த பிரதிவாதிகள் எடுக்கலை. அதனால் நீங்கள் இந்த செகண்ட் அப்பீலை வந்து அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதற்கு பிரதிவாதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயில் உண்மையானது, உயிலை வந்து சான்றொப்பமிட்ட சாட்சியான ஒன்றாவது பிரதிவாதி மூலம் சட்டப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கு. உயிலை எழுதிய எழுத்தரை விசாரிக்கலை, அதனால் அந்த உயில் செல்லாது அப்படின்னு வாதிகள் வாதிடுற அந்த வாதம் வந்து சட்டப்படி ஏற்புடையதல்ல. ஏன்னா எழுத்தர் வந்து ஒரு சான்றொப்பமிட்ட சாட்சியாக மாட்டார். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஃபஸ்ட் அப்ளேட் கோர்ட் சரியாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் இதில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு வாதாடுறாங்க. இதுக்கு ரிப்ளை கொடுக்குறாரு வாதி வழக்கறிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, Supreme Court Sasikumar Banerjee and others versus Subha Kumar Banerjee AIR 1964 SC page number 529 வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டிக்காட்டி, ஒரு உயிலானது Indian succession act section 63, Indian evidence act section 68 கீழ் நிரூபிக்கப்படவில்லை என்றால் அந்த உயிலை வந்து நீதிமன்றங்கள் நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த இந்தியன் சக்சஷன் ஆக்டு பிரிவு 63, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 படி இந்த பிரதிவாதிகள் உயிலை நிரூபிக்கலை, அதனால் அந்த உயிலை வந்து நிரூபிக்கணும், எங்களுடைய அப்பீலை வந்து அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? இப்போ நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, வாதிக்கு பாகமே கிடையாது, பழனியம்மாள் மாரப்பன் பெயருக்கு ஒரு உயிலை எழுதி வைத்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொத்து பழனியம்மாளினுடைய சுயசம்பாத்திய சொத்து அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. தரப்பினர்கள் பழனியம்மாளின் வாரிசுகள் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. இந்த உயில் உண்மையாகனது நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நான் டிசைட் பண்ணால் இந்த அப்பீலை தள்ளுபடி செய்யணும். உயில் நிரூபிக்கப்படவில்லை என்றால் வாதி கேட்டபடி அவருக்கு 4ல் 1 பாகம் கொடுத்து தீர்ப்பு வழங்க வேண்டும். இந்திய வாரிசுரிமை சட்டம் பிரிவு 63இன் படி உயில் நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கோர்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டால் அந்த உயிலானது போலியானது, சந்தேகம் உள்ளது அப்படிங்கிறத வாதி தான் நிரூபிக்கணும். வெள்ளக்கவுண்டர் பழனியம்மாள் தம்பதிக்கு மொத்தம் 3 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தைகள். இவங்க எல்லாருமே ஒரு கிராமத்தில் வசித்துட்டு வந்துருக்காங்க. இவங்க பணக்கார ஃபேமிலி கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு சொத்துள்ள ஃபேமிலி. வெள்ளக்கவுண்டர் 24/2/1944 இறந்து போனார். அப்படி இறக்கும்போது அவரது மகனான மாரப்பனுக்கு 2 வயசு. பழனியம்மாள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு 1955 1956 அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறாரு. பழனியம்மாள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவருடைய 3 மகள்களுக்கும் திருமணமாகி போச்சு. அவங்க கணவரோடு வசித்து வந்திருக்காங்க. அவங்க குழந்தைகளையும் பெற்றெடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பழனியம்மாள் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு ஏற்கனவே மார்பக புற்றுநோய் இருக்குது, நம்ம பொட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவங்களாம் கணவரோடி பிள்ளை குட்டிகளோடி சந்தோஷமாக வாழ்கிறாங்க. இப்போ என் மகனுக்கு வந்து 12 வயசு தான் ஆகுது, எனக்கு மார்பக புற்றுநோய் முத்தி நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா என் மகன் அனாதையாக ஆயிடுவான். பொட்டை பிள்ளைகளெல்லாம் கணவர் மற்றும் குழந்தைகளோடு நல்லா இருந்துக்கிடுவாங்க, என் பிள்ளை அனாதை ஆயிடுவான் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் பழனியம்மாள் வந்து உயில் எழுத முடிவு செய்து எழுத்தரை பார்த்து உயிலை எழுதி பக்கத்து ஊரை சேர்ந்த ரங்கப்பா கவுண்டரை அப்படிங்கிறவரை வரவழைத்து அதில் சான்றப்பமிட சாட்சியாக கையொப்பம் வாங்கியிருக்கிறார். உயிலானது இந்த பெண் குழந்தைகள் மற்றும் சான்றப்பமிட்ட சாட்சிகள் முன்னிலையில் எழுதப்பட்டிருக்கு. ஏற்கனவே பெண் பிள்ளைகளுக்கு தேவையான சீர்வரிசைகளை செய்து திருமணம் செய்து கொடுத்து விட்டதால் சிறுவயது மகனான மாரப்பனுக்கு உயில் மூலம் சொத்தை கொடுக்கணும் அப்படின்னு பழனியம்மாள் டிசைட் பண்ணியிருக்காரு. இதில் எந்த சர்ச்சையும் இல்லை. எந்த ஒரு மனிதாபிமானம் உள்ள தாயும் 12 வயதுடைய பாலகன் வந்து நாம் செத்து போயிட்டோன்னா அனாதாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு சில ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு இயற்கையானது தான். பழனியம்மாள் 20/6/1957 இறந்திருக்காரு. அந்த சமயத்தில் மகனுக்கு வந்து 12 வயசு தான் ஆயிருக்கு. ஆனால் வாதி இந்த வழக்கை உயில் எழுதிய பின்பு சுமார் 50 வருடங்கள் கழித்து தாக்கல் பண்ணியிருக்காரு. ஒரு தாய் 2 வயதில் தந்தையை இழந்த மகனுக்கு ஆதரவாக சொத்தை எழுதி வைப்பது அப்படிங்கிறது வந்து இயற்கையானது. அந்த உயிலில் சான்றப்பமிட்ட சாட்சியான ஒன்றாவது பிரதிவாதி உயில் குறித்து சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. அந்த ஒன்றாவது பிரதிவாதி எந்த டேட்டில் எழுதுனாங்க, எங்கே வச்சு எழுதுனாங்க, எந்த டைமில் எழுதுனாங்க, யார் முன்னிலையில் எழுதுனாங்க அப்படின்னு தெளிவாக சாட்சியம் அளிச்சிருந்தால் நான் கண்டிப்பாக சந்தேகப்பட்டிருப்பேன். ஆனால் இந்த ஒன்றாவது பிரதிவாதி கன்னியம்மாள் கொடுத்த சாட்சியத்தில் செயற்கைத்தனம் எதுவும் இல்லை. யாரும் சொல்லி கொடுத்து அவங்க வந்து சாட்சியம் அளித்ததாக இல்லை. 50 வருடம் கழித்து வந்து சாட்சியம் அளிக்கிறாங்க. ஆனால் உயிலில் சான்றப்பம் விட்டதையும் அது எழுதப்பட்ட சூழ்நிலையும் அழகாக விவரித்து அவங்க வந்து சாட்சியம் அளிச்சிருக்காங்க. அதனால் ஒன்றாவது பிரதிவாதியினுடைய சாட்சியத்தில் எந்த ஒரு செயற்கைத்தனமும் இல்லை. அதனால் அந்த உயில் வந்து உண்மையானது தான். அதே நேரத்தில் மாரப்பன் வந்து சொத்தை பெற்ற பிறகு வருவாய்த்துறையில் பேர்களை மாற்றிருக்காரு. இந்த வாதி அப்பவும் சும்மா தான் இருந்திருக்கிறாங்க. மாரப்பன் இருந்த ஊரில் தான் அந்த வாதியும் இருந்திருக்கிறாங்க. ரெவன்யூ ரெக்கார்டில் மாரப்பன் பேர் மாற்றப்பட்ட விவரம்லாம் அந்த வாதிக்கு தெரியும். ஆனால் அதை எதிர்த்து இந்த வாதி எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை. டைரக்டாக 50 வருடங்கள் கழித்து இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க. பழனியம்மாள் உயிலை எழுதி வைத்தவர் வந்து மிக புத்திசாலி. 14 வயதுடைய தன் மகனுக்கு சொத்தை நேரடியாக கொடுக்காம ஆயுள் கால உரிமையை மட்டும் கொடுத்து அவருடைய பிள்ளைகளுக்கு சொத்தை போய் சேரணும், என் பிள்ளையும் அவருடைய குழந்தைகளும் தொடர்ந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் மாரப்பனுக்கு ஆயுள் கால உரிமையை மட்டும்தான் வழங்கி சொத்தை அவர் வாரிசுகளுக்கு போயின்னு சொல்லி எழுதி வாங்கியிருக்காரு. அதனால் பழனியம்மாளோட உயில் வந்து சட்டப்படி செல்லும். அடுத்ததாக இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90 படி 30 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு உயிலை வந்து உண்மையான ஆவணமாக கருத முடியுமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 3ல் ஆவணத்துக்கான விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆவணத்துக்கான விளக்கத்தில் உயிலுக்கும் பொருந்தும். அந்த செக்ஷன் 3ல் உயிலானது விளக்கப்படவில்லை. அதனால் வந்து 30 ஆண்டுகளுக்கு முந்தைய உயில் ஆவணத்தை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்கலாம். ஆனால் அதற்கும் சில விதிவிலக்குகள் உண்டுன்னு சொல்லி இந்த வழக்கின் தீர்ப்பு பேராகிராஃப் 87ல் சில ஃபைண்டிங்ஸ் கொடுக்குறாங்க ஹைகோர்ட்டு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உயிலில் கண்ட சான்றப்பமிட்ட சாட்சிகள் உயிரோடு இருந்தால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 68 படி அவர்களை நீதிமன்றத்தில் விசாரிக்கணும். ஒருவேளை சாட்சிகள் உயிரோடு இல்லை என்றால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 69 முதல் 71 வரையிலான வழிகளை பின்பற்றி அந்த உயிலை நிரூபிக்கணும். ஒரு உயிலானது 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதப்பட்டிருந்து அது ப்ராப்பர் கஸ்டடியில் வைக்கப்பட்டிருந்து அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டால் அதை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்கலாம். அதே உயில் 30 வருடங்களுக்கு முந்தையதாக இருந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் போது அந்த உயிலை கண்ட சாட்சிகள் உயிரோடு இருக்கும் பட்சத்தில் அந்த சாட்சிகளை கண்டிப்பாக நிரூபிக்கணும். இந்த நேரத்தில் செக்ஷன் 90 வந்து பொருந்தாது. 30 ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணமாக இருக்குது, சான்றப்பமன்ற சாட்சிகள் யாரும் இல்லை அப்படின்னா செக்ஷன் 90 பயன்படுத்தி அந்த உயிலை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிச்சிடலாம். இப்போ அதே டாக்குமெண்ட்டு 30 வருடங்கள் கழித்து ஒரு வழக்கு போடுறாங்க, அந்த டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் சான்றப்பமன்ற சாட்சிகள் உயிரோடு இருந்தால் அவர்களை வைத்து கண்டிப்பாக நிரூபிக்கணும். ஒருவேளை 30 ஆண்டுகளுக்கு முந்தைய டாக்குமெண்ட்டு அதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியாச்சு, சான்றப்பமிட்ட சாட்சிகளும் உயிரோடு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் உயிலின் பயனாளி அந்த சான்றப்பமிட்ட சாட்சிகளை நீதிமன்றத்தில் விசாரிக்கவில்லை என்றால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 114 படி அந்த உயிலுக்கு எதிரான, பிரதிவாதிகளுக்கு எதிரான, அந்த உயிலின் பயனாளிக்கு எதிரான ஒரு அனுமானத்தை நீதிமன்றம் எடுக்கலாம். இப்போ இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 90, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 114 கீழ் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் அனுமானிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து நீதிமன்றம் டிசைட் பண்ணலாம். இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 4 வந்து மே ப்ரிஷ்யூம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறதுனால வழக்கின் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செக்ஷன் 90 எவிடன்ஸ் ஆக்டையும் செக்ஷன் 114 எவிடன்ஸ் ஆக்டையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ரொம்ப அருமையான தீர்ப்பு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு உயிலின் பயனாளியாக இருந்து அந்த உயில் குறித்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதில் கண்ட சான்றப்பமிட்ட சாட்சிகளை வச்சு கண்டிப்பாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். ஒருவேளை சான்றப்பமிட்ட சாட்சி உயிரோடு இல்லை என்றால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 69 முதல் 71 வரையிலான பிரிவுகளில் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை பின்பற்றி அந்த உயிலை நிரூபிக்கணும். அந்த இறந்து போன சான்றப்பமிட்ட சாட்சியின் கையொப்பத்தை நன்கு அறிந்த நபர்களை வச்சு நீங்கள் நிரூபிக்கணும். ஒரு உயிலாவணமானது 30 ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணமாக இருந்து ஆனால் சான்றொப்பமிட்ட சாட்சிகள் யாரும் உயிரோடு இல்லாத பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்டை செக்ஷன் 90 பிரகாரம் உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்கலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ஒருவேளை ஒரு உயில் ஆவணமானது 30 ஆண்டுகளுக்கு முந்தைய உயிலாவணமாக இருந்து அந்த சமயத்தில் சான்றொப்பமிட்ட சாட்சிகள் உயிரோடு இருந்தால் அந்த செக்ஷன் 90 பொருந்தாது, நீங்கள் அந்த சாட்சியை கண்டிப்பாக விசாரிக்கணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ஒருவேளை நீங்கள் 30 ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணமாக இருந்து சாட்சிகளும் உயிரோடு இருந்து அந்த சாட்சிகளை நீதிமன்றத்தில் நீங்கள் விசாரிக்காவிட்டால் இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 114 படி அந்த உயிலின் பயனாளிக்கு எதிராக அனுமானிக்கலாம். உயில் வந்து சட்டப்படி நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு அனுமானிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு சொல்லுது. அதே மாதிரி இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 3ல் ஆவணத்தில் ஆவணம் அப்படிங்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கத்துக்குள்ளே உயிலும் வந்துவிடும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பாருங்கள். மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 90 வந்து உயிலுக்கும் பொருந்தும், சட்டப்படி உண்மையான டாக்குமெண்ட்னு அனுமானிக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலன்னா சான்றப்பு என்ற சாட்சிகள் யாரும் உயிரோடு இல்லை என்றால் மட்டும்தான் அனுமானிக்கலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.